இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப அறிவியல் முறையில் இளங்கன்று பராமரிப்பு குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை பண்ணை வளாகத்துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் ஏ. ராஜதுரை அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பானது பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ப இளங்கன்று பராமரிப்பு. நம்ம இளங்கன்று பராமரிப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்ம நினைக்கிறோம் கன்றுக்குட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் அதனுடைய பராமரிப்பு அப்படின்றது கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த கன்று அதனுடைய கருவில் இருக்கும்போதே அதனுடைய பராமரிப்பு நம்ம சரியான முறையில் கொடுப்பதால் மட்டுமே நம்மளால் ஆரோக்கியமான கன்றை பெற முடியும். அது என்ன கருவில் இருக்கும்போதே அப்படின்னா கிட்டத்தட்ட 7வது மாதம் பால் கறக்கும் போதே அந்த சினையாக இருக்கும்போதே அந்த மாட்டில் வந்து நீங்கள் வந்து பால் கறக்கிறத நிறுத்திடணும். அப்போனா தான் பார்த்தீங்கன்னா 7, 8, 9 இந்த 3 மாதத்துலையும் அந்த கன்றினுடைய வளர்ச்சி மிக அபரிதமாக இருக்கும். அப்போ தான் அதனுடைய உறுப்பினுடைய மற்ற அனைத்துமே வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிவேகமாக இருக்கும். அப்போ அந்த டைமில் நீங்கள் பால் கறந்தால் என்ன ஆகும்னா, அதுக்கு போக வேண்டிய கன்றுக்குட்டிக்கு போக வேண்டிய சத்து எல்லாமே என்ன ஆகும்னா, மாட்டினுடைய பால் கறக்கிறத பொறுத்தவரை கன்றுக்குட்டி வந்து வீக்காக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கன்றுக்குட்டிகளுக்கு தேவையான கருவில் இருக்கும்போது அதுக்கு தேவையான சத்து கிடைப்பது மிகவும் குறைவாக இருக்கும். அதனால் கிட்டத்தட்ட 7வது மாதத்துலேயே அந்த மாடு சினையாக இருக்குது அப்படின்னா அதனுடைய 7வது மாதத்துலேயே சினையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பால் கறக்கிறத நிறுத்திடணும். அடுத்து அதுக்கு முன்னாடி அந்த கடைசி 3 மாதத்தில் நீங்கள் அதுக்கு தேவையான தீவனங்களை சரியான விகிதத்தில் கொடுக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு அல்லது தீவனம்னு சொல்லுவோம், அதை நம்ம அதிகமாக கொடுக்கணும். கொஞ்சம் சேர்த்து கொடுக்கறது மூலியமாக என்ன ஆகும், நல்ல ஆரோக்கியமான கன்றை பெற முடியும். தீவனம் 20லேருந்து 25 கிலோ வரைக்கும் கிடைக்கணும். வைக்கோலும் நீங்கள் கொடுக்கணும், தீவனம் புல்லும் கொடுக்கணும், வைக்கோலும் கொடுக்கணும். அந்த மாதிரி சரிவிகிதமாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நல்ல ஆரோக்கியமான கன்றை பெற முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுறதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நம்ம மற்ற மாடுகளிடமிருந்து இந்த கறவை பசு சினையாக இருக்க கறவை பசு கன்றுக்குட்டி போட போகுது அப்படின்னா அதை வந்து மற்ற மாடுகிட்டேருந்து தனியாக பிரித்து வச்சிடணும். ஏன் பிரித்து வைக்கணும் அப்படின்னா, அந்த டைமில் வந்து ஒரு தீவனத்துக்கு அடிச்சுக்குதோ இல்லாட்டி மற்ற ஏதோ ஒரு மாடு வந்து அதுக்கிட்ட சண்டை போடும்போது உள்ளே இருக்க கன்றுக்குட்டிக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்ற மாட்டுக்கிட்ட இருந்து நம்ம அதை பிரித்து வைக்கணும். அதே மாதிரி கடைசி ஒரு 2 வாரம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏன்னா அது வந்து சென ஊசி போடுற தேதியை நீங்கள் ஒவ்வொரு வாட்டி குறித்து வச்சிருந்தா தான் அது எத்தனாவது மாதன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த கடைசி 2 வாரம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலம் வந்து பார்த்திங்கன்னா 280 நாள், 270 ± 10 நாள் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 9 மாதம்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த கடைசி 2 வாரம் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்துலேருந்து நம்ம கவனிச்சுக்கணும். எப்படின்னா நைட் டைமில் ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஏஞ்சி பார்க்கலாம், பனிக்குடம் உடஞ்சிருக்கா, கண்ணுக்குட்டி போடுறதுக்கு ஏதாச்சும் கால் வெளியே வந்திருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்குறது மூலியமாக என்ன ஆகுனா, ஒரு சில டைம் அந்த மாடு கண்ணுக்குட்டி போடுறதுக்கு தவிக்கலாம். அப்போது அந்த டைமில் நம்ம அந்த கண்ணுக்குட்டி வெளியே போகிறதுக்கு உதவுறது மூலிமா கண்ணுக்குட்டியும் நம்ம வந்து உயிரோட நல்ல ஆரோக்கியமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் ஒரு விவசாயி கிட்டத்தட்ட நைட்டு ஒரு 12 மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னென்னா, கண்ணுக்குட்டி இது வரைக்கும் கண்ணுக்குட்டி கால் மட்டும் தெரியுது, இது வரைக்கும் தலை வெளியே வரல அப்படின்னு கால் பண்ணுறாரு. அந்த டைமில் போயிட்டு பார்க்கும்போது உள்ளே ஒரு கால் மடக்கிட்டுருக்கு. எடுத்து விட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டியை உயிரோடு எடுத்தோம். ஏன்னா அந்த 10 மாதம் அந்த விவசாயத்துக்காக கஷ்டப்பட்டிருக்கார். அந்த 10 மாதம் கஷ்டப்பட்ட விவசாயி அந்த ஒரு நாள் நைட்டு ஒழுங்காக கவனிக்காமல் விட்டுருந்தா என்ன ஆகும்னா கண்ணுக்குட்டியோட உயிருக்கு ஆபத்தாயிருக்கும். இது நம்மளுடைய அனுபவத்தில் நடந்திருக்கலாம். அதனால் என்ன பண்ணலாம்னா பனிக்குடம் உடஞ்சி ஒரு 2 மணி நேரம் பார்க்கலாம், கண்ணுக்குட்டி நார்மலாக போடுதா வருதா, தலை தெரியுதா, கால் வெளியே வருதா அப்படின்ட்டு. ஸோ வரதுக்கு டிலே ஆச்சுன்னா அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி அந்த கண்ணுக்குட்டியை உயிரோடு எடுக்கிறதுக்கான அனைத்து வழிமுறைகளையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து கண்ணு போட்டால் 6 மணி நேரத்துக்குள்ளே நஞ்சு கொடி வெளியே போகுதா வெளியே வருதா அப்படின்றத பாருங்கள். 6 மணி நேரத்துக்குள்ளே வரல, ஒரு 8 மணி வரைக்கும் 8 மணி நேரம் கூட விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி அதை உரிய முறையில் நீங்கள் எடுத்தால் தான் அந்த கர்ப்ப பையால் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், அதாவது நோய் கிருமி ஏதாச்சும் தாக்கி அடுத்து கண்ணு போகிறதுல உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டு அடுத்து கண்ணு ஊட்டி சிரமப்பட்டு போடுறது இல்லாட்டி நார்மலாக போடுறதுனா கூட அதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். மொதல் 6 மணி நேரத்துக்குள்ளே அதனுடைய மோஸ்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொன்னான நேரம்னு சொல்லுவாங்க. அந்த 6 மணி நேரத்துக்குள்ளே அதனுடைய அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சீம்பால், கடவுளுடைய வரப்பிரசாதம் சீம்பால். அது எதுக்கு கண்ணுக்குட்டிக்குனே பிரத்யேகமாக இருக்கிறது. மொதல் ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அது சீம்பால் என்ன பண்ணணும்னா அதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது தான் அந்த சீம்பால். அதை வந்து கண்ணுக்குட்டிக்கு கிடைக்குதா அப்படின்றத நீங்கள் உறுதி பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை கண்ணுக்குட்டி உயிரோடு வந்துடுது, மாடு இறந்துருது அப்படின்னா கூட மற்ற மாட்டில் சீம்பால் அந்த டைமில் கறக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வந்து இந்த கண்ணுக்குட்டி கொடுக்கலாம். அதே மாதிரி கண்ணுக்குட்டி போட்ட உடனே அது மேலே இருக்க அந்த திரவம் போன்ற அந்த மெம்பரேன்ஸ், அதாவது அந்த படலங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நீக்கிட்டு ஒரு சில டைம் கண்ணுக்குட்டி சுவாசிக்கிறதுக்கும் என்ன பண்ணால் மேபி டிலே கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்ததால் என்னுடைய அனுபவத்தில் இன்னொன்று நான் சொல்லணும்னா கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா போடும்போது கிட்டத்தட்ட உயிரற்ற நிலையில் இருந்தது. ஆனால் என்ன பண்ணோம், தலைகீழ தூக்கி அதனுடைய தலையை தட்டும்போது அதனுடைய மூச்சு குழாயில் அடைச்சிருந்த அந்த திரவம் போன்ற பொருட்கள் எடுத்தோடனே அந்த கண்ணுக்குட்டி பொழைச்சிக்கிச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து சில மேலாண்மை முறைகளை பராமரிக்கிறது மூலியமாக, கடைப்பிடிப்பதன் மூலியமாக உங்களுடைய ஆரோக்கியமான கன்றை பெற முடியும். அடுத்து கண்ணு போட்டுருச்சு, ஆரோக்கியமாக இருக்குது. அடுத்து அரை மணி நேரத்தில் எழுந்துருது. அடுத்து போயிட்டு தாயிட்ட பால் குடிக்கணும். பால் குடிக்க கஷ்டப்படுது, மேபி அந்த மாட்டுக்கு மடி நோய் இருந்துச்சுன்னா கூட வேறு மாட்டில் இருந்து நீங்கள் பால் கொடுக்கலாம். பால் கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு 2 மாதத்துக்கு பால்லையே நீங்கள் வந்து கண்ணுக்குட்டியை கொண்டு போகணும். உடனே அதுக்கு என்ன ஆகும்னா 2 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பசுந்தீவனங்கள், தீவனப்பில்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் பழக்கணும். ஒரேடியாக கொடுத்தா என்ன ஆகும்னா அதனுடைய வயிறு பாதிப்படைய வாய்ப்பு இருக்குது. அந்த மொதல் 2 மாதத்தில் நீங்கள் அளவுக்கு மீறி பால் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, இது நிறைய விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை என்ன சொல்லுவாங்கன்னா, பால் கண்ணுக்குட்டி 2 மாதத்துக்குள்ளே தான் இருக்க கண்ணுக்குட்டி, பட் ஆனால் கழியுது அப்படின்னுவாங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா கழிச்சல் இருக்குது அப்படின்னுவாங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வயிறு ஓரளவுக்கு தான் பாலை செரிமானம் பண்ணும். அதிகமாக போச்சுன்னா என்ன ஆகும்னா கழிய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த வேலையில் பால் கொடுக்கறத கம்மி பண்ணிக்கலாம். அளவு சீரான அளவில் கொடுக்கும்போது அந்த கழிச்சல் நிற்கும். இதுக்காக நீங்கள் போயிட்டு மாத்திரை போடணும், மெடிக்கலில் போய்ட்டு மாத்திரை வாங்கி போடுறேன், கால்நடை ஃபஸ்ட்டு இதுக்கான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்குற பாலினுடைய அளவை கம்மி பண்ணணும். அதுக்குன்னு ரொம்ப கம்மி பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய உடல்நலம் பாதிக்கப்படும். சீரான அளவில் 1/10, அதாவது 10ல் ஒரு பகுதி அதனுடைய பாடி வெயிட்டில் உடல் எடையில கொடுத்தீங்கன்னா போதும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடற்புழு நீக்கம். குடற்புழு நீக்கன்றதை பார்த்தீங்கன்னா மொதல் 3 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்கு ஒரு வாட்டியோ இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு வாட்டியோ அந்த சீசனுக்கு அந்த பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு 3 மாதம் டு 6 மாதம் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி, 12 மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லாட்டி 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா கூட போதும். ஏன் குடற்புழு நீக்கம் அவ்வளோ ஒரு முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்று வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து தொப்பை விழுந்த மாதிரி இருக்கும், பானை மாதிரி இருக்கும் வயிறு. அது வரதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்க குடற்புழு தான். ஸோ குடல் நீக்கத்துக்கான மருந்து அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி அந்தந்த பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மெடிக்கல் போயிட்டு கேட்பீங்க, மருந்துகத்தில் போயிட்டு கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட இருக்க மருந்து எடுத்து. பட் ஆனால் நீங்கள் கால்நடை மருத்துவர்கிட்ட போய் நான் அணுகும்போது அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு உங்களுக்கான ஆலோசனையும் கொடுத்து அந்த மருந்து சரியான விகிதத்தில் கொடுக்கணும். அளவுக்கு மீறி கொடுத்தாலும் என்ன ஆகும்னா அதோட உயிரையே பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த சரியான விகிதத்தில் கொடுக்கணும். அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் அரசே என்ன பண்ணுதுன்னா ஃப்ரீயாக தடுப்பூசி கொடுக்குது, கோமாரி தடுப்பூசியும் கொடுக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலுக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எல்எஸ்டின்னு சொல்லுவாங்க, தோல் கழலை நோய். தோல் மேலே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக 1 ரூபா காயின் மாதிரி அதனுடைய உடம்பு ஃபுல்லாக எடுக்கும். பசி அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயிரே பாதிக்கிற அளவுக்கு ஒரு நோய் வந்துட்டுருக்கு. கவர்மெண்ட்டில் தடுப்பூசி ஃப்ரீயாக போடுறாங்க. அதை வந்து இலவசமாக போடும்போது அதை நம்மளுடைய பராமரிப்புக்கு கரெக்டாக போட்டுக்கணும். கவர்மெண்ட்லேருந்து போடும்போது ஒவ்வொரு கிராமமாக வந்து போட்டுக்கிறாங்க. அதை நம்ம மக்கள் பயன்படுத்திக்கணும். அடுத்து கன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய கன்று நாளை பசுன்னுவாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு கறவை மாடு 5 லிட்டர் இல்லாட்டி 10 லிட்டர் கறக்கிற மாடு சந்தையில் போய்ட்டு நம்ம வாங்கணுன்னாலே இன்றைக்கி எவ்வளோ 40,000லேருந்து 50,000 ஆகுது. அப்போ நம்ம வீட்டில் போகிற அந்த கன்று குட்டியை நம்ம ஒழுங்கான முறையில் பராமரித்தா 40,000 50,000 வெளியில் போய்ட்டு செலவு பண்ண தேவையில்ல. ஒழுங்கான பராமரிப்பில் பண்ணாலே 18லேருந்து 26 24 மாதத்துக்குள்ளே 1.5 வருஷத்துல 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் சென ஊசி போடலாம். சென ஊசி போட்டிங்கன்னா என்ன ஆகும், அதனுடைய மதிப்பு அன்றைக்கி 70,000 80,000 சனை ஆயிடுச்சுன்னா அந்த கன்று உங்கள்கிட்ட இருக்கிறது நீங்கள் வெளியில் போய்ட்டு விலை கொடுத்து வாங்குறத தடுத்து நிறுத்தினாலே உங்களுடைய லாபம் அதிகரிக்கும். கன்றினுடைய வெளிப்புற ஒட்டுண்ணிகளை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகணும், அதுக்கு பல ஒட்டுண்ணி ஏன் வருது அப்படின்னா குப்பைக்கு பக்கத்தில் கட்டுறதாலையோ, ஏன்னா நம்மளுடைய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்மளுடைய எல்லாருமே சின்ன சின்ன விவசாயிகள்ன்றதால அவங்களுடைய பண்ணைக்கு பக்கத்துலேயே குப்பையை கொட்டி வச்சிருப்போம். அதுலேருந்து ஈஸியாக என்ன பண்ணும், இந்த வெளிப்புற ஒட்டுண்ணிகள் கன்றை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான மேலாண்மை முறைகளை கடைபிடிக்கணும். கன்றுகளுக்கு சின்ன சின்ன நோயினாலும் உடனே கூப்பிட்டு பார்த்தணும், உடனே அதை கண்காணிக்கணும். அதுக்கு தேவையான அளவு தடுப்பூசியும் குடற்புழு நீக்கமும் முறையாக செய்து வந்தால் 18லேருந்து 24 மாதத்திற்குள் அவர் அதை சினைப்படுத்தி நல்ல லாபத்தை பெற முடியும்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஏ ராஜதுரை அவர்களை 0971580906 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.